நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தின் செய்தி தொடர்பாளர் ஐயா மாணிக்கம் அவர்கள் சென்னையின் வரலாற்றை பற்றி சிறப்பாக விளக்குவார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஒரு பிரபல இயக்குனர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு பிரஸ் மீட்ல சென்னை வந்து எங்களுதுன்றாரு. இன்னொரு இயக்குனர் வந்து இல்ல இது பொதுவானதுன்றாரு. சார் உங்க கருத்து என்ன சார்?
திரைப்பட இயக்குனர் ஒருவர் சென்னை எங்களுடையது என்கிறார். இன்னொரு திரைப்பட இயக்குனர் அதற்கு பதிலடி தருகிறேன் என்று சென்னை அனைவருக்கும் பொதுவானது என்று கூறுகிறார். சென்னை எப்படி உருவானது என்பதிலிருந்து சென்னையுடைய வரலாறு ஆரம்பிக்கிறது. சென்னையில் வணிகம் செய்வதற்காக வந்த ஆங்கிலேயர்கள் சென்னைக்கு அருகிலுள்ள எண்ணூரை தாண்டியுள்ள பகுதியில்தான் முதன் முதலில் வணிக ஸ்தலம் அமைத்தார்கள். அந்த இடம் தோதாக இல்லை, அது தங்களுக்கு உதவிகரமாக இல்லை என்பதற்காக இன்றுள்ள செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அமைந்துள்ள இடத்தை, அந்த இடம் வன்னிய சிற்றரசரான சென்னியப்ப நாயக்கர் என்பவர் வசம் அவர்கள் ஆங்கிலேயர்கள் அந்த இடத்தை கேட்கிறார்கள். அந்த இடத்தை வணிக நோக்கத்திற்காக நாங்கள் பயன்படுத்துவதற்கு நீங்கள் அதை எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்கிற நேரத்தில் சென்னியப்ப நாயக்கரினுடைய நிலம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த நிலம் கொடுக்கப்பட்ட போது அதனுடைய ஒப்பந்தம் தங்க தகட்டில் எழுதி ஆவண காப்பகத்தில் இன்றும் உள்ளது. சென்னியப்ப நாயக்கரின் கோரிக்கை என்னவென்றால், இந்த பட்டணம் பெரிதாக உருவாகும் போது தன்னுடைய பெயர் இந்த நகரத்திற்கு வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதன்படி சென்னப்ப நாயக்கரின் பெயர் சென்னைக்கு வைக்கப்பட்டது. சென்னப்ப நாயக்கரின் மகன்களில் ஒருவரான ஐயப்பன் பெயரில்தான் போர் ஐயப்பன் தாங்கல் உள்ளது. அவர்கள் அந்த பூந்தமல்லி அருகில் உள்ள தாமல் கிராமத்தில் தான் இருந்து ஆண்டார்கள். அப்படிப்பட்ட சென்னை நகரத்தில் பூர்வீக குடிகளாக பெரும்பான்மையாக வன்னியர்களும் கடலோரத்தில் மீனவர்களும் மற்றும் இதர வட தமிழ்நாட்டு காஞ்சிபுரத்தை சுற்றிலுள்ளவர்களும் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நகரம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது பூர்வீக மக்களிடமிருந்து ஏமாற்றி பிடுங்கப்பட்ட நிலம், ஏழ்மை பயன்படுத்தி விலைக்கு வாங்கப்பட்ட நிலம், அது இல்லாமல் பொதுவாக இருந்த அரசு புறம்போக்கு நிலங்களை வந்தவர்கள் தங்களுக்காக அபகரித்து கொண்டு பட்டா வாங்கி கொண்டு இந்த நகரத்தை ஆக்கிரமித்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட ஆக்கிரமித்து கொண்டவர்கள் ஏதோ தங்களுடைய பூர்வீக நிலம் போல இன்றைக்கு எங்களுடையது என்று சொல்பவர்களும் இது அனைவருக்கும் பொதுவானது என்று சொல்பவர்களும் உணர வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஜாதிய அடையாளத்தை ஒழிக்கிறேன் என்று சென்னையினுடைய அடையாளம் இது யாருக்கான நிலம் என்பது இருந்ததை ஜாதியை ஒழிக்கிறேன், தெருக்களில் ஜாதி பெயரை நீக்குகிறேன் என்று அந்த அடையாளத்தை அழித்தார்கள். இன்றைக்கும் பாரிமுனையில் உள்ள அங்கப்ப நாயக்கன் தெருவாக இருந்தாலும் நைனியப்ப நாயக்கன் தெருவாக இருந்தாலும் இவை பல நாயக்கர்களின் பெயர்களில் உள்ளது. நுங்கம்பாக்கத்திலே போனால் ராமாநாயக்கன் தெரு. இது போல் நாயக்கர் என்று முடிகிற பல தெருக்கள் பெயர்களை அழித்து அடையாளத்தை அழித்தார்கள். நீங்கள் அடையாளத்தை அழிக்கலாமே தவிர வரலாற்றை அழிக்க முடியாது. இது வன்னியர் நிலம். நாங்கள் வந்தவர்களை எதிரியாக நினைக்கவில்லை. ஆனால் இது யாருமற்ற பூர்வீக மக்களே இல்லாத நிலம் என்று யார் யாரோ சொந்தம் கொண்டாடுவதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.